கோவையில் தமிழக வெற்றிக் கழகம் புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பாக தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட செல்வபுரம் பகுதி 76, 77, 78, 79 ஆகிய வார்டுகளில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தண்ணீர் பந்தல் திறப்பு விழா பகுதி செயலாளர் கே. பாலு தலைமையில் நடைபெற்றது. திறப்பு விழா நிகழ்ச்சியில் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், இணை செயலாளர் பூ மார்க்கெட் சரவணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்கள் மற்றும் அவ்வழியாக வந்த வாகன ஓட்டிகளுக்கு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சி குறித்து மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் கூறுகையில், எங்கள் தலைவர் தளபதியாரின் உத்தரவின் பேரில் கோடைகால வெயிலை சமாளிக்க தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தண்ணீர் பந்தல்கள் அமைத்து பொதுமக்களின் தாகம் தீர்க்க தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். அதன் பேரில் கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பாக பல இடங்களில் தண்ணீர் பந்தல் அமைத்து தண்ணீர் வழங்கி வருகிறோம். தற்போது செல்வபுரம் பகுதிக்கு உட்பட்ட 76, 77, 78, 79 ஆகிய வார்டுகளில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தொடக்க விழாவை தொடர்ந்து அனைத்து பொதுமக்களுக்கும் நீர்மோர் மற்றும் வெள்ளரி, தர்பூசணி, சாத்துக்குடி போன்ற நீர் சத்து உள்ள பழங்களை வழங்கி வருகிறோம். தொடர்ந்து ஒரு மாத காலத்திற்கு மேலாக பொதுமக்களுக்கு தண்ணீர் வழங்க திட்டமிட்டுள்ளோம் என்று தெரிவித்தார். மேலும் தளபதியார் நீண்ட நாட்களுக்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். எனவே மற்ற கட்சிகளைப் போல் இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்வோம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கோவை வடக்கு மாவட்டத்தில் பொதுமக்களின் அத்தியாவசிய பிரச்சினைகளுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக தொடர்ந்து குரல் கொடுத்தும் கோரிக்கை மனு கொடுத்தும் வருகிறோம். ஆனால் தீர்வு கிடைப்பதில்லை. இனி வரும் காலங்களில் தீவிரமாக செயல்பட்டு மக்கள் பிரச்சினைக்கு துணை நிற்போம் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிலம்பரசன் மற்றும் வார்டு பொறுப்பாளர்கள் ராஜேஷ், தீபக், மணிகண்டன், மாணிக்கம் மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் அன்பிற்கிணங்க மாநில பொதுச் செயலாளர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு. அதைப்படி பார்த்திங்கன்னா கோவை புறநகர் வடக்கு மாவட்ட தலைமை சார்பாக இன்றைக்கி காரமடை ஒன்றியத்தில் 10 இடங்களிலும், செல்வபுர பகுதியில் 4 இடங்களிலும் பொதுமக்கள் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறக்கப்படுது. திறக்கப்படுற முதல் நாளில் நீர்மோர், தர்பூசணி மற்றும் பல வகை பொதுமக்களுக்கு கொடுக்கப்பட்டு சிறப்பாக நடத்த கொண்டிருக்கு.
தொடர்ந்து எவ்வளோ நாளைக்கு நான் வழங்குற மாதிரி?
இது ஒரு மாத காலம் கேட்டிருக்கோம் காவல்துறை அனுமதி. அதைப்படி டெய்லியும் பொதுமக்களுக்கு ஒரு மாத காலம் தண்ணீர் வந்து திறக்கிற மாதிரி பண்ணுறோம்.